கிடைக்கும்? Islam என்ன சொல்லுதுன்னா, நிரந்தரமா இழந்துராத, உனக்கு புள்ள பெறக்கூடிய தன்மை இருக்குல்ல, அறுக்கிற அளவுக்கு விட்டுறாத. இந்த காண்டம்ஸ் மாதிரி யூஸ் பண்ணி டெம்பரவரியா நிப்பாட்டிக்க. உனக்கு தேவைன்னா பெறக்கூடிய லெவல்ல அந்த ஆற்றல் இருக்கணும். உன்னுடைய குழந்தையை உருவாக்கக்கூடிய உயிரணுக்களை உருவாக்கக்கூடிய அந்த அந்த ஆற்றலை ஒரு ஆண் இழந்துடக்கூடாது. சினை முட்டையை உற்பத்தி பண்ணக்கூடிய ஒரு ஆற்றலை ஒரு பெண் இழந்துடக்கூடாது. அப்படி இழக்காத வகையில தற்காலிகமாக தனிப்பட்ட விருப்பத்தின் அடிப்படையில ஒருவர் தன்னுடைய குடும்பத்தை கட்டுப்படுத்திக் கொண்டால் அதுல Islam குறுக்கே நிற்காது. இதான் நல்லது, இதான் சிறந்தது அப்படின்னு சொன்னா நம்ம நிறைய அபுல் கலாம்களை, நிறைய கஸ்தூரி ரங்கன்களை, நிறைய பெரிய பில்கேட்ஸ்களை எல்லாம் இழக்க வேண்டி வந்துடும். அதனால இது சிறப்புன்னு சொல்லாதீங்க. இதை விட கூட விளக்கம் வேணும்னு சொன்னா குற்றச்சாட்டுகளும் பதில்களும் ஒரு புஸ்தகம் போட்டிருக்கிறோம். அவர் கேள்வி கேட்டவருக்கு மட்டும் ஒரு பிரதி கொடுங்க. இதை விட கூட விளக்கம் இருக்கிறதுல குடும்ப கட்டுப்பாட்டை பத்தி.
முஸ்லிம்களும் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்பதில் வேறு எந்த கருத்தும் கிடையாது. பாபர் மசூதி இடிக்கப்பட்ட பொழுது கூட எதிர்த்து குரல் கொடுத்தவர்கள் நாங்களும் ஒருவர். இஸ்லாமியர்கள் இந்துக்களுடன் நல்லிணக்கமாக இருக்க வேண்டும் என்று கூறுகிறீர்கள். நீங்கள் சிறுபான்மையராக இருக்கும் இந்த நாட்டில் மட்டும்தான் அப்படி கூறுகிறீர்கள். பாகிஸ்தானை எடுத்துக்கொண்டால் நமது பிரதமர் சென்ற பொழுது அராமி என்று கூறி ரோட்டை கழுவிவிட்டதாக நாம் செய்தி அறிகிறோம்.
எப்படி எப்படி
அராமி என்று கூறி ஃபயர் சர்வீஸை வச்சு அந்த பஸ் போன ரூட்டை வந்து கழுவி விட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப தாலிபான்ல எடுத்துட்டா புத்தர் சிலையை உடச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆக மற்ற மதத்தினர் சிறுபான்மையா வாழக்கூடிய முஸ்லீம் நாடுகள்ல வந்து இந்த பாகுபாடு இருக்கு. அப்ப இஸ்லாமியர்களுக்கு வந்து இங்க ஒரு சட்டம், வெளிநாட்டுல ஒரு சட்டமா?
அழகான கேள்வி, சூப்பர் கேள்வி கேட்டிருக்காரு. அதாவது இந்தியாவுல முஸ்லிம்கள் சிறுபான்மையா இருக்கிற காரணத்தினால அவர்களுக்கு உரிமை கொடுக்கப்பட வேண்டும் என்று நீங்க சொல்றீங்க, நாங்களும் அதை ஆதரிக்கிறோம். அவர் சொல்றார், நல்லிணக்கத்தோட சொல்றாரு. அதே நேரத்தில் மற்றவங்க சிறுபான்மையா இருக்கக்கூடிய முஸ்லீம் நாடுகள்ல அப்படி செய்வது இல்லையே அப்படிங்கிறதுக்கு ரெண்டு, ஒரு பாகிஸ்தானையும் ஒரு ஆப்கானிஸ்தானையும் உதாரணமாக காட்டி, சமீபத்தில் அந்த சிலை உடைப்பு இருக்கிற தாலிபானுடைய நடவடிக்கை அதை வரைக்கும் சுட்டி காட்டி இந்த கேள்வி அமைச்சிருக்கிறார். முதல்ல அது என்னங்கிறது வர்றதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை விளங்கிடணும். ஒரு விஷயம் சரியா தவறா என்று நம்ம ஆராய்ச்சி பண்ணணும். இதுதான் சரி என்று பட்டுட்டா இன்னொருத்தன் தவறா நடக்கணாங்கிறதுக்காக வேண்டி நம்ம அதை நியாயப்படுத்திடக்கூடாது. முதல்ல நம்ம புரிஞ்சு கொள்ள வேண்டிய அடிப்படை என்னன்னு கேட்டா, இது சரியா தவறா, எல்லா மனிதர்களும் வாழக்கூடிய ஒரு நாட்டில் ஒரு மண்ணில் எல்லாரும் கண்ணியமா நடத்தப்படுவது நல்லதா, ஒரு சாரார் அலட்சியப்படுத்தப்படுவது நல்லதா என்று பார்க்க வேண்டும். எல்லாரும் சமமா நடத்தப்படுவதுதான் நல்லது என்று நியாயமா இருந்தால் அதுல நாம உறுதியா இருக்கணும். இன்னொருத்த சமமா நடத்தலை என்ற காரணத்திற்காக வேண்டி நாம் வழங்குகிற நியாயத்தை நினைஞ்சிடக்கூடாது, மறுத்திடக்கூடாது. இதை முதல்ல நம்ம ஆழமா பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்தது வந்து இப்ப தாலிபானுடைய மேட்டர் இருக்குல்ல, தாலிபான்ல அங்க உள்ள விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஆப்கானிஸ்தான்ல முஸ்லீம்கள் ஆட்சி பண்றாங்க.
ஜனநாயக முறையிலான ஆட்சி இல்ல அது. அது வந்து ஒரு சர்வாதிகாரமான ஆட்சி தான் நடக்குது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுற ஆட்சி இல்ல, புரட்சி மூலமாக பிடித்துக் கொள்ளப்பட்ட ஒரு ஆட்சி. அங்க நீங்க இந்த வாரம் அவுட்லுக் பத்திரிகை பார்த்திருப்பீங்க. அங்க வந்து இந்துக்கள் சிறுபான்மையா வாழ்றாங்க. அங்க உள்ள புத்த மதத்தவர்கள், சீக்கிய மதத்தவர்கள் சிறுபான்மையா வாழ்றாங்க. அவர்களுடைய வழிபாட்டுக்கோ அவர்களுடைய வழிபாட்டு உரிமைகளுக்கோ அவர்களுடைய வழிபாட்டு தலங்களுக்கோ அந்த ஆட்சி எதுவுமே ஒரு இடைஞ்சல் பண்ணல. அவங்க எந்த ஒரு தொந்தரவும் பண்ணல. எல்லாம் இந்துக்கள் வழிபட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த நாட்டினுடைய வெளிவிவகார அமைச்சர் வந்து முத்தவக்கில் என்பவர் பேட்டி கொடுக்கிறாரு. அதை இந்த வாரம் அவுட்லுக்கில் விரிவாக எழுதியிருக்கிறாங்க. அவங்க என்ன ஒரு வாதம், அந்த வாதம் சரியான்னு சொல்றதுக்கு வரல. புத்த மதத்தை சார்ந்த யாரும் எங்கள் நாட்டில் இல்லை, இந்து மதத்தவர்கள் இருக்கிறார்கள், அவங்களுடைய கோவில்கள் இருக்கின்றன, வழிபாடு நடக்கிறது, அதை போய் நாங்க ஒண்ணுமே பண்ணல. சீக்கிய மதத்தவர்கள் இருக்கிறார்கள், அவங்களுடைய கோவில்கள் இருக்கின்றன, நீங்கள் அவர்களை வேண்டுமானாலும் வந்து பேட்டி எடுத்து எப்படி நடத்தப்படுகிறார்கள் என்று நீங்கள் பாருங்கள். இதற்கு முந்தைய ஆட்சியில பெற்ற உரிமைகளை விட கூடுதலான உரிமையும் பாதுகாப்பும் பெற்று நடத்தப்படுகிறார்கள். இதுவரைக்கும் எங்களுடைய ஆட்சியில ஒரு இந்து என்பவர், ஒரு சீக்கியர் என்பவர் வந்து கொல்லப்பட்டுட்டாருன்னு சொல்லி காட்டுங்க. அவர் கலவரத்தில் முஸ்லிம்கள்லாம் போய் அட்டாக் பண்ணி கையை வச்சாங்கன்னா முஸ்லீம் கையை நாங்க முறிப்போம். அந்த அளவுக்கு அந்த மக்களுடைய உயிர் உடைமைக்கு பாதுகாப்பு கொடுத்திருக்கிறோம். இந்த புத்த மதத்தை பொறுத்த வரைக்கும் புத்தர் சிலை இருக்குது, அதை பின்பற்றக்கூடிய யாருமே இல்லை. அவங்களுடைய ஆர்குமெண்ட் இது, அதை தவிர்த்திருக்க வேண்டும் என்பது இரண்டாவது விஷயம். அவங்களுடைய ஆர்குமெண்ட் என்னன்னு கேட்டா, புத்த மதத்தை பின்பற்றுறதுக்கு ஒரு நாள் எங்க நாட்டில் இல்லை, ஒருவரும் இல்லாத ஒருத்தர் வந்து நாங்க பேணி பாதுகாக்க வேண்டிய அவசியம் இல்லை. நாங்க இருக்கிற வழிபாடு நடத்துகிற மக்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிற கோவில்களை ஏதாவது பண்ணுனா தான் நீங்க கேட்கணும். ஒரே ஒரு புத்தர் எங்க நாட்டில் இருக்கிறாரான்னு கேட்டா இல்லைன்னு சொல்லி அவங்க சைட்ல இருந்து ஒரு ரிப்ளை கொடுத்திருக்கிறாங்க. அது வந்து அதையும் தவிர்த்திருக்கலாம், யாரும் இல்லாதனால செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க சைட்ல உள்ளது என்னன்னு கேட்டா, மத வெறி அடிப்படையில பிற மதத்தவர்களை அட்டாக் பண்ணணுங்கிற அடிப்படையில் அது செய்யப்படல. அது நீங்க புரிஞ்சுக்கணும். அப்படின்னா யாரை செஞ்சிருக்கணும், எதுக்கு மக்கள் இருக்கிறாங்களோ, எதுக்கு வழிபாடு நடக்குதோ அதை போய் அவங்க பண்ணிருக்கணும். இன்னைக்கு வரைக்கும் பண்ணல. ஒண்ணும் இல்லாம சும்மா ஒரு காட்டுல ஒரு மலையில கொடைஞ்சு வச்சிருக்கிறாங்க. உரிமையாளர்கள் யார், அந்த நாட்டில் உள்ளவர்கள் யாருமே இல்லை. அப்படிங்கிற நிலையில அது பாட்டு கிடந்துட்டு போன்னு விட்டுருக்காங்க. அது வேற விஷயம். மதத்துக்கு எதிரான நடவடிக்கையாக நீங்கள் அதை கருதக்கூடாது. அப்படி கருதி இருந்தால் மற்ற மதத்தில் உள்ளவர்களுக்கு அந்த காரியத்தை அவங்க செஞ்சிருக்க வேண்டும். இதை முதலாவது நம்ம என்ன செஞ்சுக்கிறோன்னு புரிஞ்சுக்கிறணும். அது போக தாலிபானுடைய இந்த நடவடிக்கை இருக்குல்ல, இது ஒரு அரசியல். நீங்க விளங்கிக்கிறத, இது ஒரு அரசியல். என்ன அரசியல்? பயங்கரவாத இஸ்ரேலை எல்லாம் உலகம் அங்கீகரிச்சுக்கிருச்சு.
நம்மளை மூணே மூணு நாடு தான் அங்கீகரிச்சிருக்கிறான். அவன் நினைக்கிறான் உலக நாடுகள் போனா எங்களுக்கு எதிராக பொருளாதார தடை விதித்து எங்கள் மக்கள் சாப்பாட்டுக்கு இல்லாம சாவுறான், மருந்து இல்லை. அதாவது பாகிஸ்தான், சவுதி அரேபியா, இன்னொரு நாடு லிபியான்னு நினைக்கிற ஒரு நாடு, மூன்றே நாடுகள் மட்டும்தான் அந்த நாட்டை அங்கீகரிச்சிருக்கிறாங்க, நாடு என்று ஒத்துக்கிட்டு இருக்கிறாங்க. மற்ற உலகத்தில் உள்ள இந்தியாவுல இருந்து, உலக அமெரிக்காவுல இருந்து, பிரான்ஸ்ல இருந்து, ஜெர்மனில இருந்து உலகத்தில் உள்ள அத்தனை நாடுகளுமே எங்களை புறக்கணிக்கிறார்கள். இப்ப இந்த சிலை அடைக்கிறேன்னு சொன்னா எங்கள்கிட்ட கேட்கறீங்களே, எந்த அடிப்படையில் கேட்கறீங்கன்னு கேட்கணுமா? அவன் பொலிட்டிக்கல் பண்றான். நாங்க தான் வேணான்னு சொல்லிட்டு இல்லப்பா, எங்க மக்களுக்கு சோறு இல்லைன்னு சொன்னோம், எங்க மக்களுக்கு மருந்து இல்லைன்னு சொன்னோம், வேலை இல்லாமல் பிச்சை எடுக்கிறார்கள் என்பதையெல்லாம் நீங்க அன்றாடம் பேப்பர்ல பாக்குறீங்க. ஆப்கான் மக்கள் எல்லாம் உணவு உடை கிடைக்காமல் பிச்சை எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட காட்சிகள் இன்னைக்கு பாக்குறீங்க. இந்த மக்களுக்காக ஏன் எங்களுக்கு உதவு நீங்க மறுக்கிறீங்க? எங்களை ஒரு நாடு நீங்க ஏத்துக்கிற மாட்டேங்கிறீங்க, எங்க மக்களை எல்லாரும் சேர்ந்து ஒதுக்குறீங்கல்ல, இப்ப எந்த முகத்தோட எங்களை வந்து கேட்கறீங்கன்னு சொல்லி உலகத்துக்கு ஒரு அரசியல் நடவடிக்கையாக அவங்க செய்வது மத நடவடிக்கை இல்ல. இப்ப நீ எந்த முகத்தை வச்சு என்ன கேட்ப? நீ ஐக்கிய நாடு சபை போனுச்சு, அவர் அதான் கேட்டாரு, நீங்க எங்களை அங்கீகரிக்கவே இல்லையே, நாங்க தான் ஒரு நாடே இல்லையே, எங்களுக்கு தான் எந்த உதவியும் செய்யக்கூடாதுன்னு பொருளாதார தடை போட்டிருக்கிறீங்களே, எந்த விமானம் அங்க போகாது, இந்த மூணு நாட்டை தவிர உலகத்துடைய எந்த நாடும் போகாது. அந்த விமான கடத்தல் நேரத்தில் கூட இவங்க நேரடியாக போக முடியல, பாகிஸ்தானை வச்சுதான் போக முடிஞ்சுச்சு. அப்ப அந்த மாதிரியான ஒரு நிலைமை வரும் பொழுது அவனுக்கு ஆத்திரத்துல என்ன பண்றான், ஆத்திரத்துக்கு ஊட்டப்பட்டிருக்கான். ஆத்திரத்துல இப்படி பண்ணணும்னு சொன்னா இது என்னன்னு எல்லாரும் கேட்பாங்க, இதுக்காக வேண்டி அவன் பண்ணிருக்கான், அதுக்கு இதை பண்ணிருக்க வேண்டியது இல்லை. இதனால ஒரு ஒரு இடைவெளி ஏற்பட்டிருக்கு, இதனால ஒரு கசப்பு இருக்குது. அவனுடைய நியாயங்கள் யாருக்கு எத்தனை பேருக்கு தெரியும்? தெரியாது. இது தவிர்த்திருக்கலாம். ஆனால் அவன் தள்ளப்பட்டிருக்கான் அந்த மாதிரி. அதை நீங்க விளைவிக்கிறேன்னு இதையும் தவிர்த்திருக்கணும். ஒரு விஷயத்தை நாங்க அடி சொல்ல முடியும், அங்க உள்ள இந்துக்களுக்கோ அங்க உள்ள சீக்கியர்களுக்கோ எந்த ஒரு இது வரைக்குங்க நம்ம நாட்டு பத்திரிகைகள்ல ஆப்கான்ல கலவரத்துல ஐம்பது இந்துக்கள் சாவு, ஆப்கான் கலவரத்துல பதினஞ்சு சீக்கியர்கள் கொலைன்னு ஒரு செய்தி வந்திருக்கா? இந்தியாவுல வந்திருக்குது, பாகிஸ்தான்ல வந்திருக்குது. இந்தியாவுல முஸ்லிம்களை பத்தி வந்திருக்குது, பாகிஸ்தான்ல இந்துக்களை பத்தி வந்திருக்குது. ஆனால் ஆப்கான்ல வரவே இல்லை. எந்த மக்களுக்கும் அவன் தொந்தரவு கொடுக்க மாட்டான். முஸ்லீம் போய் ஏதாவது பண்ணா கூட அவன் தலை சீவுன்றுவான். அநியாயத்துக்கு சண்டைக்கு போவாத, அநியாயத்துக்கு அவனை பாதுகாக்க நம்ம கடமை. அப்படித்தான் ஆப்கானுடைய நிலைமை இருக்குது. ஆப்கானை பத்திங்க உலகமெல்லாம் அதை ஏத்துக்கிறாதுனால தவறான செய்திகள் தர்றாங்க. நான் பாகிஸ்தானுக்கு சர்டிபிகேட் தர மாட்டேன். ஆப்கானை பொறுத்த வரைக்கும் அவர்களை பற்றி உலகம் புறக்கணிச்சு வச்சுக்கிறதுனால எல்லா மீடியாக்களும் சேர்ந்து தவறான தகவல் தர்றாங்க. அவன் மக்களை வந்து காப்பாத்தணுங்கிற பேர்ல இப்படி ஒரு நடவடிக்கை எடுத்து இப்ப என்னடா பண்ணுவீங்க? புத்தர் சிலை காலி பண்ற, என்ன செய்ய போறவா? ஜப்பான்காரன் கேட்டான், ஏன்டா மருந்து கட்டணம் கொடுத்தியா?
என் குழந்தைக்கு போலியோ மருந்து கேட்டேன்னு கொடுத்தியா? நீ என்னடா ஒரு கல்லுக்கு பேசுற மனுஷனுக்கு பேசுறீங்களாடான்னு கேட்டான் அவன். இதை கேட்கறதுக்காக அவன் பொலிட்டிக்கல் நடவடிக்கையாக அதை யூஸ் பண்ணிட்டு இருக்கான், விளங்கிக்கணும். பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரியான உணர்வுகள்லாம் இருக்குது. ஏன்னு கேட்டா இங்க இருந்து பிரிஞ்சு போனவங்க இங்க நம்ம இந்து முஸ்லீம்களுக்கு மத்தியில எப்படி இருக்குதோ அப்படித்தான் அங்கேயும் இருக்கும். பாகிஸ்தான்ல உள்ளவனுக்கு மத்தியில இவன் மெஜாரிட்டியா போனா அவன் அட்டாக் பண்ண நினைக்கிறான், அவன் மெஜாரிட்டியா போனா இவன் அட்டாக் பண்ண நினைக்கிறான். இந்த கசப்புணர்வு பாகிஸ்தான்ல இருக்குது. பாகிஸ்தான்காரன் செய்யறாங்கிறதுக்காக வேண்டி நம்ம நியாயப்படுத்த முடியுமா? பாகிஸ்தான்காரன் செஞ்சா அது கரெக்டா இருக்கும். Islam அது பாகிஸ்தான்காரனுடைய நடவடிக்கை வந்து Islam த்துக்காக வேண்டிய நாட்டை பிரிச்சுக்கிட்டு போனாங்க இல்ல. அந்த நாடு பிரிவினையானது ஒரு அரசியலுக்காக வேண்டி, சில பேர் பதவி பெறுவதற்காக வேண்டி, இங்க உள்ள சூழ்ச்சிகளுக்காக வேண்டி ஏற்பட்ட.